SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சிந்தனையிலும் உணர்வுகளிலும். ஒரு ஊரில் ஒரு திருடன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரில் அவனை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சதால அவன் அங்கே தொழிலே செய்ய முடியல. வேறு ஊருக்கு சென்று திருட்டு தொழிலை செய்ய முடிவு செஞ்சான் அந்த திருடன். வெகு தூரம் பயணப்பட்டு ஒரு ஊரை அடைஞ்சான். திருடனுக்கோ அகோர பசி. உணவுக்கு எங்கு செல்வது அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்தான். அப்போ ஒரு பூசணிக்காய் தோட்டம் இருக்கிறத அவன் கண்டுபிடிச்சான். அதை பார்த்து அந்த வேலியை தாண்டி குதிச்சு பூசணிக்காய் பழத்தை திருடி உண்ணவும் எண்ணினான். வெள்ளை பூசணி பழத்தை திருடும் சமயம் தோட்ட காவல்காரன் யாரோ ஒருத்தன் தோட்டத்துல இருப்பதை பார்த்து கூச்சலிட ஆரம்பிச்சான். சப்தம் கேட்டு மக்கள் கூட்டமும் தோட்ட காவல்காரனும் வர்றதை கண்ட திருடன் மறைந்து கொள்ள இடத்தை தேடினான். பூசணி தோட்டத்துல மறைந்து கொள்ள இடமா இருக்கும். உடனே சமயோஜிதமா தனது ஆடைகளை கழற்றி விட்டு பூசணிக்காய் மேல படர்ந்திருக்கும் சாம்பலை எடுத்து தன்னோட உடல் முழுவதும் பூசிக்கொண்டான் திருடன். திருடன் நெருங்கிய மக்கள் நீண்ட நாட்கள் பசியில் மெலிந்த உடல் சாம்பல் பூச்சு அப்படின்னு நினைச்சு ஒரு சிவத்தொண்டு புரியும் ஆன்மீக குரு இருப்பதாகவே அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. திருடனின் சாம்பல் பூச்சு அவனை ஒரு முனிவனாகவே காட்டியது. தாங்கள் முனிவரை தவறாக எண்ணியதாக கூறி மன்னிப்பு கேட்டாங்க ஊர் மக்கள். ஊருக்கு வந்த புதிய முனிவரை காண பலரும் வர துவங்கினாங்க. ஞான தேடல் கொண்ட ஒருத்தன் அந்த முனிவரை சந்திச்சான். ரிஷி புருஷரே, என்னை சிஷ்யனாக ஏற்று உங்களைப் போல ஞானம் அடைய வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். பூசணி முனிவருக்கு ஞானம் என்றால் என்ன அப்படின்னே தெரியாது. வாய் திறந்து பேசினா தனது சுயரூபம் தெரிந்திருமோ அப்படின்னு அவர் செய்கையிலேயே பேசவும் ஆரம்பிச்சாரு. பூசணி முனிவர் பூசணி திருட வந்த நான் இவ்வாறு ஆகிட்டேன் அப்படின்றத செய்கையில கூறுவதற்காக பூசணிக்காயை காட்டி தனது உடல் முழுவதும் காட்டிவிட்டு கண்களையும் மூடிக்கிட்டாரு. வாலிபனோ தன்னை ஆசீர்வாதித்த சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு நினைச்சான். மேலும் உலகில் எதுவுமே இல்லை, அனைத்தும் உன் உள்ளே இருக்கிறது என குரு உணரச் சொல்வதாக எண்ணிக்கொண்டான் அந்த சீடன். சீடனோ ஆனந்தமாக அவரை மூன்று முறை வலம் வந்து வணங்கி விடையும் பெற்றான். வருடங்கள் பல கடந்தன. தீவிர தேடுதலில் சீடனும் ஞானம் அடைந்தான். பல வருஷங்கள் கழிச்சு அதே ஊருக்கு அவன் திரும்பி வந்தபோது அவனுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த சீடன் குருவை பத்தி விசாரிக்கும் போது அந்த ஊர் மக்கள் அந்த முனிவர் பூசணிக்காய் திருட வந்த ஒரு திருடன் அப்படின்ற உண்மையை அந்த சீடன் அறிந்து கொண்டான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. குருவின் தன்மை அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, சிந்தனையில் உணர்வுகளில் நம்முடைய எண்ணத்தை நம்பிக்கையில் வைத்ததால தான் நமக்கு ஞானம் கிடைச்சது அப்படின்றத அவன் முழுமையா புரிஞ்சுக்கிட்டான். அந்த கடவுளுக்கும் அவன் நன்றி சொன்னான். ஞானம் வயோதிகத்தாலோ உருவத்தினாலோ வருவது இல்லை, கல்வியிலும் கற்றலிலும் இருந்து வருவதுதான் உண்மையான ஞானம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.